நல்லா அழகா இருக்குதுங்க. என்னமா உன் பொண்டாட்டி பூரிப்புல மண்ணாடியோ, உன் பூரிப்புல பூதாடியோ,
குறிப்புல
பூரிப்புல பூதாடியோ.
ஒரு வார்த்தை உன்னாட்டியே என்னை வாழ்த்தி வரமளித்த
கேளு.
தெரியும் தானே
இந்த சபைக்கு முன்பாக தங்களுடைய மனைவிமார்கள் வர வேண்டும் என்ற அழைப்பு.
கடலே போதுமா? அட நானும் பார்த்துதான் ஆப்போசிட் நாடு
எப்படி
உன் கருத்து என்ன?
எங்க இவ்வளவு காலம் இல்லாமல் தாதிமாரை வெட்டி அழைத்தீர்களே, அந்த ஒரு காரணம் தான் நான் கேட்டேன்.
ஆமா, இன்னொரு பொம்பளை
அடி ஓதுவேன் ஓதுவேன் தீவிரமானே.
இன்னொரு பொம்பளை கடன் அடினா டைம் எத்தனை? மணி நாலு. ஆ அஞ்சு நாலு. இவனுக்கு வீட்டுக்கு அப்புறம் ஒரு காம அப்ப சரி, இங்க இருக்கு.
ஏய் தேவி மார்களா,
அம்மா
டைம் அஞ்சு.
இன்றைய தினத்திலே
என்ன வேஷம் போட்டு மணி மூணு.
வர்றேன்.
அதிகாரம் அதிகாரம்
ஏய்
சரி, இந்த மாதிரி எல்லாம் எங்க வீட்டுக்கார வேலை வாங்குறாங்க, வீட்டுல வந்து ஒரு ஒட்டு படுத்து தூங்குறாரு.
ஆமா.
நான் என்ன பண்றது?
ஏய், மேல
எட்ட வைடா, இப்படி எட்ட வச்சு மேல வச்சு.
ஏங்க
சொல்லுடா.
ஆ விடு.
இங்க கரகரன்னு இங்க சுத்துறாரு, அங்க ஒண்ணு காணோம்.
ஏண்டா எப்பா?
அங்க யா ஆமா.
யாருக்கு யாருக்கு அங்க ஓட்டு படுகிறாரு? சித்திரை மாசம் கட்டி வெயில். இன்றைய தினத்திலே சமாச்சாரம் அடி எத்தனை ராத்திரி
காலு தெரியல. என்ன கீழே இருக்கு? கீழே இருக்கு, கீழே இருக்குடா. இறக்க. ஆ
அடி உத்தமையே தேவி மாறே,
போண்டா.
கேளுங்க.
ஐயோ மறைக்கிறான்டா. நான் ஃபுல்லாவே ஃபுல்லாவே என்னடா குர்ரா
அடி அன்பா ஜனக்கு செய்ய வேண்டிய
புள்ள வந்துருக்குடா. இப்படி பண்ணு
வேண்டிய
சுவாமி
அம்மாரே, இன்றைய தினத்திலே
என்ன வார்த்தை?
ஆமா
இந்த பூலோக எப்படி இந்த
போத.
நாட்டிற்கு ஒரு முறை
மேலோகத்தை விட்டுட்டு பூலோகத்திலே
ஆமா
நூலேணி மார்க்கமாக பூலோகத்துக்கு வருவது வழக்கம்.
வருவது வழக்கம், அதுவே பழக்கம்.
அதுவே
நாம் அனைவரும் சென்று ஜலக்கிடை செய்ய வேண்டும்.
சசி நீ
உனக்கு புத்திக்கிட்டு இருக்குதா இல்லையா? நடப்பது என்ன? இரவு நேரம். இந்த இரவு நேரத்தில் இன்று போக
ஓய் பின்னாடி போடா. ஓய் ஓய்
நடப்பது இரவு நேரம், ஜோடி பதினைந்து நாழிகை.
ஆமாடி.
இந்த இரவு நேரத்துல பயணம் செய்வது, அதுவும் வான்வழி பயணம் செய்ய போறோம். இந்த வான்வழி பயணத்தில் சென்றால் நமக்கு ஏதாவது ஆபத்து நேரம், இரவு நேரம்.
ஆடி வரமாட்டேன்.
ஐயா என்ன அடிக்காதயா, என்னயா?
சுவாமி சரி நான் வரேங்க.
ஆ குடிச்சிட்டு வந்துட்டான். ஆ நீ ஓரம் போ.
ஆண்டவா
ஏய், இவன் நடுக்குட்டி என்ன சொல்றா?
ஏங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
ஓ, நீ என்ன சொல்ற?
இங்கதான் இங்கதான் அடிக்கிறீங்க. வயிற்றுல வந்தா ஒண்ணுமே கிடையாது. என் வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட கிடையாது.
ஏங்க சூத்து அடிக்காதீங்க, சூத்து அடிக்காதீங்க.
ராய் ராய் ஆண்டவா ஆகாத வார்த்தை பேசூரி எனது சுவாமி. ஆகாத வார்த்தை பேசூரி எனது மன்னா. ஆகாத வார்த்தை பேசி சுவாமி வரமாட்டேன் ஆண்டவா. நீங்க சொன்ன வார்த்தையை நான் வரமாட்டேன். என்னால வர முடியாது, வர முடியாதுங்க.
உன்னால ஏய், பாத்தியா? இவன் தாண்டா என் ஆசைக்கு அன்புக்கும் பண்புக்கும் பாசத்திற்கும் என் செல்லம்.
ஏய் போனே, யாரும் வெளிய போடா. நீ எங்கடா நிக்கிற? வெளிய போடா.
என்னடி என்னடி?
கேளு, என்னன்னு கேளுங்க.
போட தூக்குடி
அது சின்ன பொண்ணு, செல்ல பொண்ணு, வைக்க மாட்டேங்குது தெரியாத கம்யூனிட்டி கிட்ட போய்
வாடி. அவன் கெட்டிக்காரன் மேல மட்டும் போய் ஏறுற, ஆம்படியா கிட்ட வந்தா எடை போற.
என்னன்னு கேளுங்க.
அது இல்லைங்க, அவர் நீங்க இல்லாத அப்ப அவர் தான் அவசரத்துக்கு உதவுறாரு.
ஆ
என்ன
என்ன
ஆனா நீ எங்கேயா போயிடுற, எடுக்கிறாரு வைக்கிறாரு.
வைக்கினா வைப்பாரு,
வேணா வைக்கிறாரு.
ஏங்க எடுக்கிற
வேலைலாம்
சரி,
வைக்கிற வேலை பிடிக்கிற வேலை எல்லாம்.
எடுத்துக்கிறாரு.
அவர் வரலன்னா நீ என்ன செய்வீங்க? அவர் வரலன்னா நீங்க வர மாட்டீங்களா?
இல்லைங்க, அவர் வராத நான் வர மாட்டேன்.
யாரு வரலன்னா நீ வரமாட்ட.
வண்டிக்கார மாமா.
வண்டிக்கார மாமா
ஆ, குதிரைய பூட்டுறாரு இல்ல வண்டியில.
என்ன டா போட்டு கூப்பிடுற, அவன் வண்டிக்கார மாமாவா?
ஆமா
சரியாங்க, எங்க வீட்டுக்காரர் தான் ஏறின்னு சொல்லிட்டாரு.
ஓஹோ,
எங்க அரண்மனை இருக்கா வெளியே போடா, உன் கையில மானை நடந்தா வராதான்னு சொல்லிட்டாரு. என் பாப்பா எப்படி சொல்றான்,
ஆமா.
ஐயோ,
என்ன வருது?
இப்ப எந்த
நான் வேற நான் வேற அவனை கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்டு போனா என் மூஞ்சில முடியாதுன்ட்டு எந்த மூஞ்சி வச்சு அவனை கூப்பிடுறதுன்னு தெரியலையே.
இப்ப எந்த மூஞ்சி ஏத்துன்னு போறது? ஏங்க, ஒரு நாய் மூஞ்சி மாட்டிக்கின்னு போகுமா?
ஆ, நாய் மூஞ்சி மாட்டேன்,
அவர் எந்த மூஞ்சி ஏத்துன்னு போறது?
அடையாளம் தெரியாது. நான் எந்த மூஞ்சி வச்சுன்னு அவனை கூப்பிட போறேன்?
கூப்பிடு, கூப்பிடுங்க, கூப்பிடு.
ஏ ஐயா, வண்டிக்கார ஐயா, ஏய்
ஓ ஆறாவா?
ஏ மகாராஜாடா, மகாராஜாடா,
ஓ ஆறாவா என்னது?
மகாராஜாடா, மகாராஜா கூப்பிடுறேன்.
ஆ பெரிய மயில் ராஜா.
டேய், எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்டா.
ஏன் என்ன என்ன சமாச்சாரம்?
சாட மாட்டான்.
டேய், என் பொண்டாட்டி நீ வந்தா தான் வரும்னு அடம் பிடிக்கிறாடா.
நான் நாத்தாங்கால ஓட்டி வேற நெல்லி படிச்சுட்டு இப்போ தான் வேற உள்ளான்னு இருக்கேன்.
பார்த்தா வேற விடலான்னு டேய் வாடா, ஏதாவது பேசி தீர்த்துக்கலாம்.
ஆமா.
ஏதோ தப்பா நாலு வார்த்தை பேசுனா கூட இருக்கட்டும்டா.
ஏம்பா, உனக்கு விவரம் தெரியுதா இல்லையா? அவர் சொன்னது காதுல வாங்கினியா?
என்ன என்ன
அவங்க சின்ன பொண்டாட்டி உன்னை வர சொல்றாங்களா, நீ வந்தா தான் வருவாங்களா?
வேற உள்ள மயில உள்ள பச்சு தேவை.
ஏய்,
ஓ
என் பொண்டாட்டியா நீ வந்தா தான் வருவன்றா.
அதெல்லாம் ஒரு அப்படி இப்படியா.
ஏங்க இங்க பாருங்க,
ஏங்க அது ஒரு வேலை
எப்படி
அதே ஒரு சிலவங்களுக்கு ஒரு சில வேலைக்காரர் பிடிக்கும்.
புடிங்க.
ஆ, அது மாதிரி அவங்க
ஆ
எதுக்கு
சேருவாங்க.
நான் அவ்வளோ பொறுப்பாக வைப்பேன், எடுப்பேன், நல்லது செய்.
பயப்படுற?
ஏங்க அப்போ நீங்கள் போயிடுறீங்க, அரச அரசபைக்கு போயிடுறீங்க.
என்ன வைக்கிற? ஓ, குதிரைக்கு கொல்லு வைக்கிறது.
ஆமாம், அதை ஒரு பாத்திரம் பண்ண மேலே ஏறி எடுப்பேன், அதை எடுத்துட்டு வந்து கீழே வைப்பேன்.
ஆஹா, எடுப்ப, அதான் வைக்கிறது எனக்கு.
சரி சரி, ஆ வாடா, கிளம்பு, வா கிளம்பு.
உங்களை
ஏய்
அஞ்சிரம் தண்ணியில
ஐயா, நாம இப்ப எங்க செல்ல வேண்டும்?
ஓ ஆ பூலோகம்.
இந்த இரவு நேரத்தில் பூலோகம் செல்ல வேண்டும்.
ஆமா ஆமா.
போலாமா?
ஆ
ஆடி அந்திரம் தண்டிலே, ஆடி அந்திரம் தண்டிலே தந்திரம் தந்தன, ஆடி அந்திரம் தண்டிலே தந்தா தந்தன. ஏய்,
இறங்குடியா
அனைவரும் கூடி அனைவரும் கூடிய அனைவரும் கூடிய
இறங்குடியா.
சரி வந்துட்டோம். அண்ணா, நீங்கள் உரைத்த வார்த்தை பிரகாரம் அது நந்தவன மார்க்கமா வந்துட்டோம்.
ஆ ஆமா. ஆ பெண்கள்.
நான் என்ன சொல்றேன், நாங்கெல்லாம் பெண்கள், நீங்களும் ஆடவர். இந்த கட்டை முட்டெல்லாம் கட்டினுக்கிறேன், மேல குத்தும்.
ஆமா. ஆ ஆ ஓரம் மயிரா இரு.
நீ ஓரமா இரா இரு, நாங்க ஆடி பாடி, ஐயோ ஒரு ஓரமா இருங்க, நாங்க ஆடி பாடி வந்துட்டு மறுபடியும் வந்து பாக்குறோம்.
ஆ நீங்க ஆடி பாடி வந்துட்டு சரி சரி போய் வாங்க போய் வாங்க.
சரிங்க.
திரு திரு அடி அடிவா அடி வள நாடி
எங்களுக்கு சொந்த வானம் அந்த வானம்
நந்தவன மார்க்கமா வந்துட்டோம்.
ஆமாடி.
இந்த நந்தவனத்தில் பார்க்கின்ற வருவாயில் மயில்கள் ஆடுவதும் அதோ குயிலினங்கள் பாடுவதும் இப்படியாக எவரணமாக அழகுள்ள தோற்றமா இருக்கின்றது.
ஆடுவது பாடுவது ஆமாடி.
அது மட்டுமா, அடே பார்த்து கொண்டே வாங்கலாம். அங்கங்க என்ன பூலா இருக்குது?
அக்கா, அது என்ன பூக்கா?
அதுவா பல்பு?
அது எனக்கு வேணும்.
அது கிடையாது. மல்லி முல்லை மந்தாரை கோங்கு இருவாச்சி என்று சொல்ல முடியாது, பாரிஜாதம் என்று சொல்ல முடியாது.
சொல்லுபடியான
மலரெல்லாம் பூத்து விழுங்குது.
பூத்து குலுங்குது.
சரி என்ன கேக்குறேன், பாப்பா இங்க வாடி.
ஆ ஆ
ஒரு பொண்ணா பிறந்த புள்ள அடகுடமா இருக்கிற நீ.
ஆ மேல தூக்கி ஆடுங்க.
சரி, ஒரு பெண்களுக்குரிய விளையாட்டு அது என்ன விளையாட்டு?
ஆமா. ஆ
தகுந்த விளையாட்டு சொல்லு.
குச்சி விளையாட்டு விளையாடுவோமா?
என்ன குச்சி விளையாட்டா?
நல்ல விளையாட்டு.
கபடி விளையாடுவோமா?
பெண்கள் கபடி விளையாடுனா அடிபடும், அதெல்லாம் வேணாம்.
போலாம்.
நல்ல விளையாட்டா மூணாவது கரெக்டா சொல்லுவாங்க.
சாரம் காசுவோமா?
ஏ ஏ இல்ல, நான் நான் ஒண்ணு சொல்றேன். ஏ ஏமா, குச்சி ஆட்டம் விளையாடுமா?
ரொம்ப நேரம் காது கேட்காத இருந்தா உங்களுக்கு.
குச்சி ஆட்டம், குச்சி ஆட்டம்.
தமிழ் போடா போட்ட
சுடுகாட்டை சூடு கழிக்கலாம் வந்துக்கிறான். சரி, அதனால
நல்லா சுடுகாட்டுக்கு வழி தேடி ஆகிறாங்க.
கும்மி அடிக்குமா? ஒரு பெண்கள் விளையாட்டு கும்மி அடிக்க வாடி.
ஆமா.
நன்னாதீன தன்னானே தன தந்த நன்னாதீன தன்னானே
கெட்டியாடா?
அது தந்த நன்னாதீன தன்னானே தந்த நன்னாதீன தந்த நன்னாதீன தந்த நன்னாதீன தன்னானே எங்களை பம்பை முழங்கி வர அந்த வியாபாரம் உதவும் பாடி வர வேத முகத்திடும் வச்சிர காலிக்கு வர வாடி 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 வாடி.
இழுத்து விட்றாங்க அம்மா.
ஓய் ஓய், ஆஃப் பண்ணி அந்த அண்ணன் போய் குத்துட்டு வந்துடுறான்.
ஆ பூ பூ ஆடி பூ பூ.